வண்டியில் பார்த்தீங்கன்னா நம்மளோட அன்ரிசர்வ் க்ரௌடு பார்க்குறீங்களா? ஸோ இதாங்க அன்ரிசர்வ் க்ரௌடு. எப்படி இருக்குது? அன்ரிசர்வ்ல தான் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ நான் வண்டியை பிடிச்சிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வந்து ஸ்டேஷன் உள்ள வந்துருச்சு. நான் இப்போ தான் Tirunelveli Junction இல் இறங்கினேன். நான் எதிர்பார்க்கல, வண்டி ஸ்டேஷன் உள்ள போய் நின்றுச்சு. ஸோ நம்ம இங்கே திருநெல்வேலிலேருந்து எங்கே ட்ராவல் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு தாங்க ட்ராவல் பண்ண போகிறோம். என்ன ட்ரெயின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து ஹைதராபாத் போகக்கூடிய ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸ் தாங்க நம்ம இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறோம். வண்டி முன்னாடி போய் நின்றுச்சு. ஆனால் அன்ரிசர்வ் காலியாக தாங்க இருக்குது. அன்ரிசர்வ் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ நான் வண்டியை பிடிச்சிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். வாங்க மக்களே, நம்ம வண்டி இந்த நிற்கிது பாருங்கள். ஹே காய்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரெயினில் ஏறிட்டோங்க. ஸோ இந்த ட்ரெயின் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 07229 Hyderabad special fare express. But இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா சார்லப்பள்ளி வரைக்கும் போங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே அந்த டெர்மினல் மாதிரி தான், ஹைதராபாத் அப்புறம் இன்னொரு டெர்மினல் மாதிரி தான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மதுரையை நோக்கி பயணிக்க வேண்டிதான். ஸோ நான் பார்த்தீங்கன்னா இங்கே திருநெல்வேலியிலேருந்து மதுரை வரைக்கும் ட்ராவல் பண்ணுற பிளான் வச்சுருந்தேன். பட் இந்த ட்ரெயினுன்றது எனக்கு சத்தியமாக தெரியாது இப்போ வந்து இறங்குற வரைக்கும். ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை எக்மூர்லேருந்து செங்கோட்டை வரைக்கும் ஸ்பெஷல் ட்ரெயினில் வந்து இப்போ தான் இறங்கினேன். ஸோ இறங்கி முடிச்சுட்டு நான் அடுத்து மத்தியானம் இருக்கிற ஒரு வண்டியில் தான் கிளம்பி போகலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்னிங் 7:30க்கு வர வேண்டியது ஒரு 2 hours 30 minutes டிலேவாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் வந்து திருநெல்வேலிக்கு வந்தனால இந்த வண்டியை பிடிச்சிட்டேன். எதுக்குடா நம்ம ஒரு 4 மணி நேரம் வேஸ்ட்டாக உட்காரணும்னு சொல்லிட்டு இந்த வண்டி ஏறியாச்சுங்க. வண்டி லேட்டாக வந்தாலும் தண்ணி ஃபில் பண்ணாமல் வந்திருக்காங்க. ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா நம்மளோட அன்ரிசர்வ் க்ரௌடு பார்க்குறீங்களா? ஸோ இதாங்க அன்ரிசர்வ் க்ரௌடு. எப்படி இருக்குது? ஆனால் இந்த வண்டி போகிற ரூட்டை கேட்டிங்க அப்படின்னா நீங்களே ஷாக் ஆகுவீங்க. அதுவும் சென்னை மக்களுக்கெல்லாம் இன்றைக்கி இந்த வண்டியில் போனாங்கன்னா நல்லா அன்ரிசர்வ்ல ஸ்லீப்பர் மாதிரி படுத்துட்டு போகலாங்க. ஸோ அது என்னன்றதை நான் அப்புறமா போக போக டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாப்பிங்கை நோக்கி போகலாமா? வாங்க.
Hey guys, நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டாப் திருநெல்வேலிலேருந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kovilpatti தாங்க கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக கூட்டமே இல்லாத ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஜாலியாக இருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா நான் வரும்போது அவ்வளோ கூட்டத்தில் அப்படியே நசுங்கி போய் வந்தேன். இப்போ அப்படியே கொஞ்சம் காமாக ரிலாக்ஸாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃப்ரண்ட்டில் இருக்க அட்ரஸ்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக காலியாக இருக்குது, டோரே ஓப்பன் பண்ணாமல் இருக்குது. நான் அதை பார்த்து தான் டிக்கெட்டே எடுத்தேன். ஹே காய்ஸ், ஒரு 2 hours 35 minutes டிலேவாக பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா Kovilpatti வந்திருக்குங்க. ஆக்சுவலாக இந்த ஸ்பெஷல் ட்ரெயின் இருக்கிறது யாருக்குமே தெரியல அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா க்ரௌடே ஏற மாட்றாங்க. இது இல்லாமல் ஏசி கோச்செல்லாம் வேறு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் எப்படி க்ரௌடு இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியவே இல்லை காய்ஸ். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ட்ரெயின், அதாவது இந்த ட்ரெயின் ஏன் லேட்டாக வந்துச்சு, இந்த 2 மணி நேரம் லேட் அப்படின்னா இதோட ஆப்போசிட் ரேக், அதாவது இதோட பேர் ரேக் இருக்கு இல்லையா, ஹைதராபாத்லேருந்து கன்னியாகுமரி வர எக்ஸ்பிரஸ், அதுவுமே பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் வந்திருக்கு. அது 4 மணிக்கு தான் வந்திருக்கு, 4:30 மணிக்கு என்னமோ தான் வந்திருக்கு. அதனால இந்த வண்டி லேட் ஆயிடுச்சு மக்களே. ஸோ வாங்க நெக்ஸ்ட்டு Satur தான் போவோம்.
Guys, அதே 2.5 மணி நேரம் டிலேயோட பார்த்தீங்கன்னா Satur வந்திருக்கோங்க. ஸோ லிமிட்டெட் ஸ்டாப் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷல் ட்ரெயினாக இருந்தாலுமே வேக் 9 கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஸ்பெஷல் ட்ரெயின்லையா புல் வந்து பயங்கரமாக இருக்குது. ஆனால் எனக்கு அந்த திருநெல்வேலி டு Kovilpatti னா அது ரொம்ப நேரமாக போயிட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், வேக் 9ல் ஸோ ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா 90 தான். ஆனால் புல் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் Kovilpatti வெளியே வரும்போதே பார்த்துருப்பீங்க, செம்ம ஃபாஸ்ட்டாக வெளியே வந்துச்சு. அதுவும் நம்மளோட லாஸ்ட்டில் இருக்குமா, அந்த புல்லுலாம் பயங்கரமாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Virudunager தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மதுரை தாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, Kovilpatti, Satur, Virudunager, மதுரை. ஸோ இந்த லிமிடெட் ஸ்டாப் தான். ஸோ நெக்ஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ட்ரெயின் எடுத்துக்கிற ரூட்டு அப்புறம் டைமிங்லாம் சொல்கிறேன் காய்ஸ். ஸோ வாங்க, இப்போ ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் வந்தே பார்த்தா நம்ம கேப்சர் பண்ணுவோம்.
So guys, இப்போ இந்த வண்டியோட ரூட்டு சொல்லிட்டுமா? ஸோ இந்த வண்டியோட ரூட்டு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து எடுத்ததுக்கப்புறம் திருச்சி வரைக்கும் ஒரே ரூட்டு தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி மெயின் லைனில் பிரிஞ்சு திருப்பியும் பார்த்தீங்கன்னா விழுப்புரம்ல வந்து ஜாயின் ஆகும். விழுப்புரம்லேருந்து திருவண்ணாமலை வழியாக காட்பாடி போய் காட்பாடியிலேருந்து சித்தூர் பாக்காலா வழியாக திருப்பதி போயிடுவாங்க. திருப்பதிலேருந்து ரேணிகுண்டா, கூடூர், நெல்லூர் வழியாக உங்களுக்கு சார்லப்பள்ளி, ஹைதராபாத் போயிடுவாங்க. ஸோ இதான் இந்த ட்ரெயினோட ரூட்டு. ஸோ இந்த ட்ரெயினோட சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் லாஸ்ட்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாலிடேஸ்க்காக ஸ்பெஷலாக வந்து இந்த சர்வீஸை ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
Madurai Junction அமைதியாக இருந்து இப்போ தான் மக்களே நான் பார்க்குறேன் ஃபஸ்ட்டு டைமு. அதான் தேஜஸ்லாம் வந்திருக்கு. ஸோ நம்ம வெளியே போயிட்டு பேசலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டுருக்கு. ஹே காய்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மதுரை வந்தாச்சு. ஸோ எத்தனை மணிக்கு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 12:20க்கெலாம் பார்த்தீங்கன்னா வண்டி உள்ளே வந்துருச்சு. அதே 2 மணி நேரம் 30 நிமிஷம் டிலேவோட. ஸோ எனக்கு திருநெல்வேலியிலேருந்து மதுரைக்கு ட்ராவல் ஃபேர் எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 85 ரூபா தான் ஆச்சு. சூப்பர் ஃபாஸ்ட்டாக சொன்னாங்க. நான் இந்த வண்டி பேர் சொன்னேன், இருந்தாலும் அவங்க சூப்பர் ஃபாஸ்ட் டிக்கெட் தான் போட்டு கொடுத்தாங்க. வெறும் 85 ரூபா தான் ஆச்சு எனக்கு திருநெல்வேலியிலேருந்து மதுரைக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வீட்டுக்கு போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நாளைக்கு ஒரு சூப்பரான விளாக்ல வந்து உங்களை சந்திக்கிறேன் மக்களே. முக்கியமான விஷயம், இந்த வண்டி ரெகுலர் கிடையாது, ஸ்பெஷல். ஸோ இன்றைக்கி மட்டும் தான், இதோட இந்த வண்டி கிடையாது. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட சூப்பரான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Until tata bye from Yasick Vlogs. Bye guys.